உம்மை வாழ்த்தி வணங்குகிறோம், உம்மை போற்றி துதிக்கிறோம். உன்னதரே, உயர் மறைவில் என்னை உயர்த்தி கன்மலை மேல் நிறுத்தினீரே. மகிமையும் துதியும் உமக்கே செலுத்தி மகிபனை பணிகிறோம் மாட்சிமையே. இலவச இரட்சிப்பை இனிதாய் தந்து இகப்பரமதிலே இசைவாமதத்தி இன்னும் தயவால் இறையரசில் இன்பமுடன் நல்லாசீர் தந்தீர்.
லார்ட் ஹல்லேலூயா. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் நீதிமொழிகளின் புஸ்தகம் அதிகாரங்கள் 16 முதல் 18ஆம் அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 16வது அதிகாரத்திலே நமது நாவின் பிரதியுத்தரத்தை குறித்து, நமது செய்கைகளை குறித்து ஆண்டோட சமூகத்திலே ஒப்பு கொடுக்கும்படி இந்த அதிகாரம் நமக்கு கற்றுத்தருகிறது. மனதின் யோசனைகள் மனுஷனுடையது, நாவின் பிரதியுத்தரம் கர்த்தரால் வரும். நாம் பேசுகிற பேச்சுக்கள் எல்லாம் கர்த்தருக்கு ஏற்றனவைகளாய் இருக்க வேண்டும். மனுஷனுடைய வழிகள் எல்லாம் பார்வைக்கு சுத்தமானவைகள், கர்த்தரோ ஆவிகளை நிறுத்து பார்க்கிறார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், மனிதர்களாகிய நாம் பல திட்டங்களை தீட்டினாலும் அவைகளை செய்து முடிக்கும் திராணி கர்த்தரிடத்திலிருந்தான் வருகின்றது. பல வேளைகளிலே நமது பார்வைக்கு எல்லாம் சரியாக இருக்கிறது, ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கு, கர்த்தருடைய வசனத்தின்படி, கர்த்தருடைய நீதியின்படி, தேவ ராஜ்யத்தின் நீதியின்படி அந்த காரியங்கள் சரியாக இருக்கிறதா என்பதை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து வசனத்தின்படி நாம் ஆராய்ந்து பார்த்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் சகலவற்றையும் தமக்காக உண்டாக்கினார்.
தீங்கு நாளுக்காக துன்மார்க்கனை உண்டாக்கினார் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. துன்மார்க்கனுடைய காரியங்கள், அநேக காரியங்கள் நம்மை பாரப்படுத்துகிற வேதனைப்படுத்துகிற காரியங்களாக இருந்தாலும் ஒரு நாள் துன்மார்க்கனை ஆண்டவர் தீங்கு நாளுக்காக வைத்திருக்கிறார். தீங்கு நாள் துன்மார்க்கன் செழிப்பது போல் தோன்றலாம், ஆனால் ஆண்டவராகிய தேவன் அவனை தீங்கு நாளுக்காக வைத்திருக்கிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், நீதியுள்ள உதடுகள் ராஜாக்களுக்கு பிரியம். நாம் பேசுகிற பேச்சு நீதியுள்ளவைகளாக இருக்க வேண்டும். முதலாவது கர்த்தருடைய ராஜ்யத்தையும் அது நீதியையும் தேடுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள உதடுகளோடு ராஜாவை மகிமைப்படுத்தும்படியாய் நாம் அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், இருதயத்தில் ஞானமுள்ளவன் விவேகி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இருதயத்திலே இந்த ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஞானத்தோடு நாம் பேச வேண்டும். ஞானத்தோடு செயல்பட வேண்டும். உன் கைகளை கர்த்தருக்கு, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றிய வழிகள் உண்டு, ஆனால் அது முடிவு மரண வழி என்று வேத வசனம் எச்சரிக்கிறது. கர்த்தருடைய வசனத்தின்படி நீதியின் வழியில் உண்டாகும் நரைமயிரானது மகிமையான கிரீடம். நீதியின் வழி, நீதியின் பாதை, அதுதான் ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். 17வது அதிகாரத்திலே சண்டையோடு கூடிய வீடு நிறைந்த கொழுமையுள்ள பதார்த்தங்களை பார்க்கிலும் அமெரிக்கையோடு சாப்பிடும் வெறும் துணிக்கையே நலம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அமெரிக்கை, அமைதி, சமாதானம் ஆகியவைகள் வீட்டிலே இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அது எவ்வளவு கொழுமையாக இருந்தாலும், எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும், எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் எல்லாம் அது தகுதியுள்ளதாய் இராது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், வெள்ளியை குகையும் பொன்னை படமும் சோதிக்கும், இருதயங்களை சோதிக்கிறவர் கர்த்தர். நம் இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும். கர்த்தரோ நம் இருதயத்தை நோக்கி பார்க்கிறவர். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், கர்த்தருடைய காரியங்களிலே நம்மை ஒப்புக் கொடுத்து தேவ நீதிபடி நாம் செயல்படுவோமானால் எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு ஜெயமாக மாற்றி தருவார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. மேன்மையானவைகளை பேசும் உதடு மூடனுக்கு தகாது, பொய் பேசும் உதடு பிரபுவுக்கு எவ்வளவு வேணும் தகாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. நன்மை செய்ய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தீமைகளை நன்மைகளாக மாற்றுகிற தேவன். ஆம், நமக்கு யாராவது தீமை செய்தால் அதை நன்மையாக ஆண்டவர் மாற்ற முடியும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. மாறுபாடான இருதயமுள்ளவன் நன்மையை கண்டடைவதில்லை, புரட்டு நாவுள்ளவன் தீமையில் விழுவான் என்று வேதவசனம் எச்சரிக்கிறது. அதே நேரத்தில் நாம் மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நாம் கற்றுத்தருகிறது. மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப் பண்ணும்.
கர்த்தருடைய வேதத்தில் கர்த்தருடைய வேதமே நமக்கு மகிழ்ச்சி. கர்த்தருடைய வேதத்தை வாசித்து அந்த மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்மை மகிழ்ச்சியோடு வைக்கிறவர் தேவனாய் கர்த்தர். கர்த்தருக்கு மகிழ்ச்சியாயிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவர் தாமே நமது காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. 18வது அதிகாரத்திலே, இதோ பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான், எல்லா ஞானத்திலும் தலையிட்டு கொள்கிறான் என்று சொல்லி வேதம் எச்சரிக்கிறது. மனுஷனுடைய வாய்மொழிகள் ஆழமான ஜலம் போலிருக்கும், ஞானத்தின் ஊற்று பாய்கிற ஆற்றை போலிருக்கும். ஆம், ஜீவ ஊற்றை அவர் நம்மை மகிழ்ந்து பாய பண்ணுகிறார். இந்த வசனங்களை தியானிப்போம். சர்வ வல்லமுள்ள தேவனுடைய சமூகத்திலே நாம் நம்மையே ஒப்புக் கொடுப்போம். உன்னதமான தேவன் நமக்கு சிநேகிதராயிருந்து நம்மை நடத்துவாராக. பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.